எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு eye contact. ஸோ கண் இது வந்து தொடர்பு, இது வந்து ஸ்ட்ரைட்டான ஒரு வேலை போகிறது பெரிய விஷயம். ஒரு மனுஷன் கண்டிப்பாக நேர் பாதையில் போனால் ஐ கான்டாக்டை வச்சு தான் பேசுவோம். eye contact வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? இதுக்கு ஒரு அவேர்னஸ். ஏன்னா நைட்டில் மொபைல் பார்த்து நிறைய பேர் நம்மளுடைய ஐ கான்டாக்டை வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். இருட்டில் மொபைல் பார்க்குறோம், அதுவும் தப்பு தான். கண் பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துட்டுருக்கோம். கண்கள் இருக்கும்போதே பல பல பிரச்சனைகள் வரும். அது இல்லாதப்ப எத்தனை பிரச்சனைகள் வரும். நமக்கு கை கால் கண்கள் எல்லாம் ஆரோக்கியமாக கொடுத்துருக்காங்க. அந்த ஆர்கான்ஸ் உறுப்பு இருக்கு இல்லையா, அதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம நேர் பாதையில் போகணும். நமக்கு கடவுள் இதுவே வந்து சரியான ஒரு கண்ணு தெரியாதவங்களாக இருந்தால் எப்படி இருக்கும்? ஒரு கால் போய் கை போய் இருந்தால் எப்படி இருக்கும்? நம்மளால் தாங்கிக்க முடியுமா? eye contact இந்த டாபிக் எதுக்கு நான் யூஸ் பண்ணேன்? நமக்கு ஐ ரொம்ப முக்கியம். அதனால் பாதுகாத்து கொள்ளுங்க உங்கள் கான்டாக்டை. ஒருத்தவன் தப்பு பண்ணால் கண்ணை பார்த்தே பேச மாட்டான். ஒருத்தன் தப்பு பண்ணலன்னா eye contact வச்சு தான் பேசுவான். அதை வச்சே தெரிஞ்சிடும் அவங்க எப்படி பேசுகிறாங்கன்றது. உண்மையா இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா eye contact ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால் லைஃப்பில் உங்கள் கண்ணை நீங்கள் பாதுகாத்துக்கணும். உங்களை பற்றி யோசி, திங்க போட்டு வருஷம் உங்களோட eye contact உங்களுக்கு இம்பார்ட்டன்ட். நைட் டைமில் மொபைலை யூஸ் பண்ணாதீங்க. ஆமாம், அதுவும் லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு மொபைல் யூஸ் பண்ணிங்கன்னா கண்ணில் புற்றுநோய் வருது. லாஸ்ட் video வில் நான் போட்டிருப்பேன், உண்மையாக நடந்த சம்பவம். கண்ணில் புற்றுநோய் வருது இப்போலாம். ஸோ அதனால் நைட் டைமில் அவாய்ட் பண்ணிவிடுங்க. மெயினாக ஒம்பது மணி ஒம்போதரைனா சாப்பிட்டு படுத்துருங்க. ஸ்லீப் டிப் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எயிட் ஹவர்ஸ் நிம்மதியாக தூங்கணும். ஒரு மனுஷனுக்கு நேரம் இல்லை, நாட்கள் ஓடிட்டுருக்கு, காலம் ஓடிட்டுருக்கு, டைம் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு, ஏஜ் போயிட்டுருக்கு. நேர் பாதையில் போகிறவங்களே சமாளிக்க முடியல இந்த உலகத்தில் இல்லைங்களா? ஸோ அதனால் வேலைக்கு போகாமல் கொள்ளாமல் நம்ம இருந்தோம்னா என்ன பண்ண முடியும்? நம்ம வேலைக்கு போவோம், அப்போ தான் நம்ம குடும்பத்தை பார்க்கலாம். ஐ கான்டாக்டுன்னு டாப்பிக்கை வச்சுட்டு இதெல்லாம் பேசுகிறேன்றீங்க, லிங்க் பண்ணி தான் பேசுகிறேன். வேலைக்கு போகணுன்னா நம்ம கண் வந்து நல்லா இருக்கணும் இல்லைங்களா? கண் தெரியணும் ஃபஸ்ட்டு, கண் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஸோ உங்களுடைய கண் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட், பாதுகாத்து கொள்ளுங்கள். கண்ணில் புற்றுநோய் வருது. நிஜமாக நியூஸில் நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். மொபைல் அட்வான்டேஜ் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. அதேமாரி சோஷியல் மீடியாவில் நல்ல விஷயத்த நிறைய பேர் பகிர்ந்துக்கிறாங்க. சில சில பேர் வந்து அப்படி இருக்காங்க. நம்ம வந்து நல்ல விஷயத்துக்காக நம்ம பயன்படுத்திக்கணும். மொபைலும் சரி, சோஷியல் மீடியாவும் எதுவாக இருந்தாலும் சரி, நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தணும். ஸோ கொஞ்சம் குறைச்சிக்கணும், நைட் டைமில் அவாய்ட் பண்ணணும். உங்கள் கண்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஆமாம், உங்களை பற்றி யோசி, think about yourself. So அதனால் பாதுகாப்பாக இருங்க. இந்த பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணங்களை லைஃப்பில் மறக்க முடியாது. விஷயம் பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் share பண்ணி விடுங்க. நான் பேசுகிறது நீங்கள் கமெண்ட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் share பண்ணுறது என்னோடய ஆடியன்ஸ் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு நெக்ஸ்ட் video போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்குது. பாய் பாய், see later. உங்கள் சுகன்யா.